அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடைபெற்ற NBFC கருத்தரங்கில் பேசிய அமைச்சரான நிர்மலா சீதாராமன், NBFCகள் குறிப்பாக சிறிய கடன் தொகைகள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் கடுமையான வசூல் நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும். வாடிக்கையாளர்களின் கண்ணியத்தினின் முக்கியத்துவத்தை பாதுகாக்க வேண்டும். சில நேரங்களில் ஊடக அறிக்கைகள் 500 ரூபாய் போன்ற மிக சிறிய கடன் தொகைகளுக்கு எடுக்கப்பட்ட கடுமையான மீட்பு நடவடிக்கைகளை எடுத்து காட்டுகின்றன. அதனை தவிர்க்கவும் வேண்டும். உங்களிடம் ஒருவர் கடன் வாங்கி இருக்கிறார் என்றால் அவரிடம் கடன் தொகை வசூலிக்கும் போது நியாயமாக வசூலிக்கவும். அவரிடம் அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டாம். மீடியாக்களில் நிறைய பரபரப்பான செய்திகளை நான் பார்க்கின்றேன். அதுபோல இனி நடக்கக்கூடாது. தங்கத்தை அடகு வைத்தவர் அதை திருப்பி மீட்காத பட்சத்தில் ஏலம் விடும்போது முறையாக RBI விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உத்தரவிட்டுள்ளார். வங்கிகள் ஏலம் விடும்போது தங்கத்தை முறையாக ஏலம் விட வேண்டும். வங்கிகள் பொதுவாக RBI விதிகளை பின்பற்றியே தங்கத்தை ஏலம் விடும். ஆனால் சில அடகு கடைகள் அப்படி செய்வதும் இல்லை. வங்கி அல்லாத அடகு நிறுவனங்கள் சில விதிகளை பின்பற்றுவதும் இல்லை. அவைகள் ரிசர்வ் வங்கி விதிமுறைகளை பின்பற்றாமல் தங்க நகைகளை ஏலம் விடுகின்றனர். அடகு நிறுவனங்கள் இப்படி செய்வது தெரிந்தால் அதற்கு எதிராக கடும் நடவடிக்கையும் எடுக்கப்படும். வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களின் NBFCs கடன் வசூல் நடைமுறைகள் நியாயமானதாகவும் மரியாதையாகவும் இரக்கமுள்ளதாகவும் இருக்க வேண்டும். விதிமுறைகளை பின்பற்றி மட்டுமே நீங்கள் செயல்படவும் வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எச்சரிக்கை விடுத்தும் உள்ளார். பொதுவாக தங்கத்தை ஏலமிடுவதற்கு முன்பு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். பல முறை நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். நகைக்கடன் வாங்கியவர் திருப்பி செலுத்த வரவில்லை என்றால் வங்கி அல்லது NBFC ஏலத்திற்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆனால் அதை முறையாக வாடிக்கையாளரிடம் தெரிவிக்க வேண்டும். இந்த செயல்முறைகள் மீறப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார். மேலும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் NBFC மற்றும் ஷெட்யூல்டு கமர்ஷியல் பேங்க்ஸ் SBC ஆகியவை ஒரே மாதிரியான விதிகளால் வழிநடத்தப்படுகின்றன. அவை RBI கீழே வரவில்லை என்றாலும் ஏலம் விடுவதில் முறையாக RBI விதிகளை கடைபிடிக்க வேண்டும். கடன் வாங்கியவர் தங்க நகை கடனை செலுத்த தவறினால் NBFCகள் மற்றும் வங்கிகளால் தங்கத்தை ஏலம் விடுவதற்கு என்று முக்கியமான விதிகள் செயல்முறைகளும் உள்ளன. இந்த செயல்முறைகளை NBFCகள் மற்றும் வங்கிகள் பின்பற்ற வேண்டும் எனவும் இந்த செயல்கள் கண்காணிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கூறியிருக்கிறார்.